தமிழகத்தில் தற்போது எடப்பாடி தலைமையிலான அணி ஆட்சி கட்டிலில் அமர்ந்துள்ளது. நாளொரு விதம் லஞ்ச புகாரில் ஏதாவது ஒரு எம்எல்ஏ சிக்கி வருகிறார். இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இழுத்து பிடித்து ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் எடப்பாடி. இப்போது அதற்கு ஆப்படித்து விட்டார்கள் அமைச்சர் சகாக்கள். அமைச்சர்கள் மூலம் வசூலிக்கும் பணம் தனது பார்வைக்கு வராமல் எங்கே போகிறது என தெரியாமல் எடப்பாடி அல்லாடி வருகிறார். இது குறித்து அமைச்சர்களோ, இப்போதுதான் எங்களுக்கு முழு சுதந்திரம் கிடைத்துள்ளது. ஜெயலலிதா இருந்த பொழுது முதல்வர் அலுவலகத்தின் தலையீடு அதிகமாக இருந்தது. மேலும் கண்காணிப்பும் தீவிரமாக இருந்தது. அவருக்கு பிறகு சசிகலா குடும்பத்தின் தலையீடு இருந்தது. தினகரன் வந்தபோது டாக்டர் வெங்கடேஷ் தலையீடு இருந்தது. ஆனால் தற்போது சசிகலா தினகரன் சிறையில் இருப்பதால் நாங்கள் சுதந்திரமாக செயல்படுகிறோம். தற்பொழுது எந்த தொல்லைகளும் இல்லை. எங்கள் முடிவுகளை நாங்களே எடுக்கிறோம். யாருடைய அறிவுரையும் வருவதில்லை என்று அமைச்சர் பெருமக்கள் கூறியுள்ளனர். இந்நிலையில் எடப்பாடி தலைமையிலான ஆட்சி அமைப்பதற்கு முன் கூவத்தூரில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் ஒவ்வொரு எம்எல்ஏக்கும் மாதந்தோறும் ஒரு குறிப்பிட்ட தொகை தந்து விடுவதாக எடப்பாடி வாக்குறுதி அளித்ததாக கூறப்பட்டது. ஆனால் ஆட்சி பொறுப்பேற்று இத்தனை மாதங்கள் ஆகியும் எடப்பாடி தரப்பு எம்எல்ஏக்களை கண்டுகொள்ளவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த எம்எல்ஏக்கள் மற்றும் அமைச்சர்கள் தற்போது தங்களுக்கு வரும் வருமானத்தை அப்படியே அபேஸ் செய்து விடுகிறார்களாம். மேலும் கட்சி மேலிடத்திற்கு கொடுக்க வேண்டிய கமிஷனை கட் பண்ணி விட்டார்களாம். அமைச்சர்களின் இந்த அதிரடியால் எடப்பாடி குழம்பி போயிருக்கிறாராம். இவர்களை எப்படி வழுக்கி கொண்டு வருவது என தீவிரமாக யோசித்து வருகிறாராம் எடப்பாடி. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.